ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னிராசி நேயர்களே, வரக்கூடிய ஜூலை மாதம் 1ஆம் தேதியை கடந்துட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களானது நடக்க இருக்கு. அதாவது ஜூலை 1க்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் ஏன் ஏற்படுது அப்படின்னா, மாத கிரகங்களுடைய பயிற்சிகளானது ஏற்பட இருக்கு. ஸோ இந்த மாத கிரகங்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு மிக அற்புதங்களை மட்டுமே வந்து கொடுக்க போகுதுங்க. அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களுக்கு அவர்களுடைய கிரக நிலைகள் தான் வந்து காரணமாக இருக்குது. ஸோ பார்த்தோம்னா 2025 வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இனி என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்? அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மாத கோள்களுடைய பயிற்சிகள் மட்டுமே இருக்குது. ஸோ அதனுடைய தாக்கம் தான் நீண்ட நாட்களுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நீண்ட நாட்களுக்கு இருக்காது. இருந்தாலும் குறுகிய காலங்கள் அதனுடைய தாக்கங்கள் கணிசமாக வந்து இருக்கத்தான் செய்யும். ஸோ அந்த வரிசையில் கன்னிராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் 1ஆம் தேதியை மட்டும் நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா 2, 3 இந்த தேதிகளுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு கிரக மாற்றங்கள் இருக்கிறதுனால நிலைகள் அப்படியே மாற ஆரம்பிக்கும். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக தான் இருக்குது. அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக தான் வரக்கூடிய மாதம் வந்து இருக்குது. கடந்த மாதத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிஞ்சிடும். இந்த ஜூலை மாதம் ஸ்டார்ட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த மாதத்தோடு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றது. ஏன்னா ஆரம்பமே உங்களுக்கு அமர்க்களமாக தான் ஆரம்பிக்குது. ஏன்னா பண வரவு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத காரியங்களை கூட நடத்தி வைக்கும். அந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சுபகாரிய பேச்சு வார்த்தைகளை கூட நீங்கள் நடத்தலாம், கைகூடி வரும். கன்னிராசி நேயர்கள் திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்கள்லாம் உங்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரத்துக்கான நேரங்கள் நெருங்கிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே வரக்கூடிய மாதம் உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. கிரக அமைப்புகள் வந்து அவ்வளவு அம்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாமே வந்து சாதகமாக தான் இருக்குது. சனி, செவ்வாய், கேது இப்போ இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு எதிர்மறையான பலன்களை வந்து கொடுக்கலாம். ஆனாலுமே கூட இந்த மாதம் சாதகமான பலன்களையும் உங்களால் பெற முடியும். ஏன் அப்படின்னா சூரியன் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல, அதுவும் லாப வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. அதே போல் செவ்வாய் ஜூலை 28 வரைக்குமே உங்களுக்கு 12வது வீட்டில் தான் வந்து இருக்க போகிறாரு.
அதுக்கப்புறமா தான் முதல் வீட்டில் வந்து நுழைவார். ஸோ இந்த ரெண்டு பயிற்சிகளுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னா இந்த ரெண்டு பயிற்சிகளுமே அந்தளவுக்கு உங்களுக்கு சாதகமாக கிடையாது தான். ஆனால் புதனுடைய பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. புதன் லாப வீட்டில் வந்து இருக்கிறாரு. புதன் கிரகம் வக்ர நிலையில் மாறினாலுமே கூட லாப வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை தான் கொடுப்பாரு. அதனால் பயப்படாதீங்க. புதன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம். அவரோடு சேர்ந்து குரு பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ இந்த கிரகங்களுடைய அமைப்புகளானது முழுமையான இணக்கத்தை உங்களால் கொடுக்க முடியாமல் போனாலுமே கூட இன்னும் ஒரு சில நாட்களில் நல்ல வீடுகளுக்கு நல்ல பயிற்சியாக போகிறாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களையும் வந்து கொடுக்க இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவும் ஒரு சில விஷயங்கள் பாதகமாகவும் தான் நடக்க இருக்குது. அதில் முதல்ல சாதகமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். பின்னாடி என்ன நடக்க போகுது, ஆபத்துக்கள் என்ன இருக்குது, எப்படி இருக்குது, அதை நம்ம சரி கட்டி வரத்துக்கு என்ன வழிபாடுகள்லாம் செய்யணும் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜூலை மாதத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் முதலாவதாக இருக்கிறது கணவன் மனைவியினுடைய உறவு. இந்த கணவன் மனைவியினுடைய உறவு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களை தீர்த்து மனக்குழப்பங்களை விலக்கி மகிழ்ச்சியையும் இணக்கத்தையும் அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். இவ்வளோ நாளாக சண்டை சச்சரவுகளோட பிணக்குகளோட நீங்கள் இருந்திருந்தாலுமே கூட வரக்கூடிய மாதத்தை நீங்கள் நல்லபடியாகவே வந்து எதிர்நோக்கி காத்துட்ருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இல்லறத்தில் நல்ல மகிழ்ச்சிகளுக்கானது கிடைக்க போகுது. பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது? பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பண வரவுக்கு உங்களுக்கு எந்த பாதிப்புகளுமே இல்லை. குடும்பத்துக்காக நீங்கள் ஆடம்பர பொருட்களை கூட நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதாவது பெண்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கன்னிராசி நேயர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, கன்னிராசி நேயர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கவலையும் படாதீங்க உங்களுக்கு. ஏன்னா சாதகமாக தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதுவும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுபிட்சமாக இந்த மாதம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியை வந்து பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டைமு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் என்றும் எல்லாமே வந்து சாதகமாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் வாகனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வேறு ஏதாவது சொத்து சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அதை எல்லாத்தையுமே சரி கட்டக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் வந்து அமையப்போகுது. திருமண பேச்சுவார்த்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால் கல்யாணம் ஆகாதவங்களாம் இந்த நாட்களில் வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்துங்க. ஏன்னா உங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. அதுவும் காதல் திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காதலர்களாக இருக்கக்கூடிய கன்னிராசியை உடையவர்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்தினுடைய முழுமையான ஆதரவானது கிடைக்க போகுது. ஸோ குடும்பத்தினுடைய ஆதரவு கிடைக்கும் பொழுது உங்களுக்கு திருமண பாக்கியமும் வந்து கைகூடி வரும். காதல் திருமணத்தில் போய் முடியும். அதனால் கன்னிராசியை உடையவர்கள் இது மாதிரியான முயற்சிகளை எல்லாம் வரக்கூடிய நாட்களில் வந்து எடுக்கலாம்.
அதே போல் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குது, இடமாற்றம் எப்படி இருக்குது, வேலை மாற்றம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் நினைத்த இடத்திற்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கலாம். நீங்கள் நினைத்த இடத்துக்கு வேலையிலையும் மாற்றங்களை வந்து வாங்க முடியும். அந்த அளவுக்கு அற்புதமாக தான் இருக்குது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் நல்லாவே இருக்குது. நல்ல லாபம் வந்து கிடைக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்குது, நல்ல முன்னேற்றம் இருக்குது. லாபகரமான ஒரு விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்க போகுது. இருந்தாலுமே கூட அடுத்தடுத்து ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாகவும் வந்து இருந்துக்கணும். ஏன்னா எல்லா கிரகங்களுமே நன்மைகளை செய்கிறது கிடையாது. ஒரு சில கிரகங்கள் நமக்கு தீமைகளையும் தான் வந்து செய்துட்டு போகுது. அதாவது வாழ்க்கையில் எப்படி நம்ம நல்ல மனிதர்களை சந்திக்கிறோமோ அதே போல தான் அந்த மனிதர்களோடு சேர்த்து தீமையானவர்களையும் சந்திச்சுட்டு தான் இருக்கும். அதில் நமக்கு தெரியாமல் அந்த தீங்கானவர்கள்ட்ட பழகும் பொழுது நிறைய பாதிப்புகளை வந்து அடையிறோம். ஸோ கிரகங்களும் அப்படி தான். நம்ம வேண்டாம் அப்படின்னு அவங்கள ஒதுக்கவே முடியாது. நல்ல கிரகங்களும் நமக்கு சாதகமான பலன்களை எப்படி கொடுக்குறாங்களோ அதே போல தான் தீமையான கிரகங்களுடைய சேர்க்கை நிகழும் பொழுது நமக்கு தீமையான பலன்களும் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஆனாலுமே ஒரு சில விஷயங்களை நம்ம கவனமாக இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து எஸ்கேப் ஆயிடலாங்க. அதுக்காக தான் இது மாதிரியான பதிவுகள் உங்களுக்கு முன்கூட்டியே வந்து கொடுக்கப்படுது. கிரக அமைப்புகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது போன்ற பதிவுகளானது தினம்தோறுமே நாங்கள் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளால் முன்னெச்சரிக்கையாக ஒரு சில விஷயங்களை செய்துக்க முடியும். நிறைய விஷயங்களில் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் பெரும்பாலும் கிரகங்கள் சாதகமாகவே இருக்கிறதுனால பெருசாக பிரச்சனைகள் அப்படின்றது எதுவுமே வந்து கிடையாதுங்க. ஒருவேளை அப்படி ஏற்படுது அப்படின்னா கூட அதை உங்களால் எளிமையாக வந்து தீர்த்துக்கவும் முடியும். அதாவது ஜூலை மாதம் பிறந்த உடனே, அதாவது ஜூலை மாதத்தினுடைய முதல் பாதி வரைக்குமே வேலை சார்ந்த மாற்றங்களுக்காக நீங்கள் முயற்சிகள் வந்து தாராளமாக வந்து செய்யலாம். வெளிநாடு போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா கூட நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதனால் வெளிநாடு போகிறதுக்கும் உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் அதுக்காகவும் ட்ரை பண்ணலாம். சகோதரர்களோட கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா உங்களுக்கு தான் வந்து பிரச்சனை. ஸோ சகோதரர்களோட விட்டு கொடுத்து வந்து போங்க. அதே போல தாங்க கூட்டுத்தொழில் செய்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தவறுதலாக போய் முடிஞ்சிடலாம், மனஸ்தாபங்களானது ஏற்படலாம். அதனால் எல்லா விஷயத்துலையுமே ஒரு கவனம் அப்படின்றது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகளை கூட உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து தாண்டி வர முடியும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வந்து நடந்தாலுமே கூட கன்னிராசி நேயர்கள் இந்த சின்ன விஷயங்களில் மட்டும் கவனத்தை வந்து இழந்துடாதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் எதுவும் கிடையாது தான். ஆனாலுமே கூட இந்த சின்ன மாற்றங்கள் தான் உங்களுக்கு மன அமைதியை வந்து கெடுத்துடும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த காலத்தில் ராகுவினுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். ஆனால் அதே போல் சாதகமான பலன்களை கேது பகவானால் உங்களுக்கு வந்து கொடுக்க முடியாமல் போகலாங்க. ஸோ வாழ்க்கையில் பல அம்சங்களில் நல்ல முடிவுகளை உங்களால் பெற முடியும் அப்படின்னா ஒரு சில சந்தர்ப்பங்களில் முடிவுகள் பலவீனமாக தான் இருக்கும். இது ரெண்டையுமே நீங்கள் கடந்து வரத்துக்கு தயாராகிக்கோங்க. தொழில்துறையிலலாம் ஒரு பெரிய அளவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நேரமாக தான் இருக்குது. அதனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா சிறந்த அளவில் நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். தொடர் முயற்சி உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க.
கன்னிராசி நேயர்கள் வரக்கூடிய ஜூலை மாதத்தில் 1ஆம் தேதியை கடந்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகளை தான் பார்க்க போகிறீங்க. அது எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருகில் அனுமன் கோவில் இருக்குன்னா அங்கே போய் வழிபாடுகள் செய்யுங்க. அனுமன் கோவிலில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பிரசாதத்தை வழிபாடு செய்துட்டு அங்கே வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் வழங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. கண்டிப்பாக இந்த எளிமையான விஷயத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவானது கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.